அன்பிற்கினிய நண்பர்களே, யார் அமர்வார் இந்த சிம்மாசனம் என்கிற தலைப்பில் என் மனதில் எழுகிற கருத்துக்களை வெளியிடுகிறேன். இது எந்த முடிவையும் தராது. ஆனால் ஒரு முடிவு எப்படியெல்லாம் எடுக்கப்படலாம், தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பதவி யாருக்கு கிடைக்கக்கூடும், கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்பதை பற்றி ஆராய்ச்சிதான் இது. ஏற்போர் ஏற்க, புறந்தள்ளுவோர் புறந்தள்ள, ஆட்சேபனை இல்லை. அப்படித்தான் இருக்க முடியும். நான் அந்த கட்சியை சார்ந்தவன் அல்ல, அந்த கட்சியின் ஆதரவாளனும் அல்ல. எனவே ஒரு நடுநிலையிலிருந்து என்னால் கருத்துக்களை ஒரு அனலிட்டிக்கலாக ஆராய முடியும் என்றே நான் கருதுகிறேன். ஒரு 3 ஆண்டு காலம் தலைவர் பதவியில் ஒருவர் இருக்கலாம் என்று அவர்களுக்கு விதி இருக்கிறது. அந்த தேர்தல் விதிப்படி 3 ஆண்டு அவருக்கு முடிந்துவிட்டது. திரு அண்ணாமலை அவர்களுக்கு கட்சியை வளர்க்க பாடுபட்டிருக்கிறார். அவரால் கட்சி ஓரளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்பதை மறுக்க இயலாது. எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு அவர் ஒரு அரசியல்வாதிக்கு தகாத சில அடங்கா பிடாரித்தனமான வாய்ச்சொற்களை விட்டு கெட்ட பேரும் வாங்கி கொண்டிருக்கிறார். எனவே அவர் தொடர்வாரா, இல்லையெனில் யார் அந்த பதவிக்கு நாற்காலியில் அமர்வார்கள், அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை ஆராய்வது மட்டுமே இதன் நோக்கம். அந்த நாற்காலியிலே ஒருவரை அமர்த்துவதென்பது சற்று கடினமான செயல். அந்த பதவிக்கு யார் பொருத்தமாக இருப்பார் என்பதையும் தாண்டி வேறு பல விஷயங்களுக்கு இவர் பயன்படுவாரா, இவரால் மக்களை ஈர்க்க முடியுமா, வேறு பல காம்பினேஷன்கள், ஒரு சீட்டு கட்டு விளையாடுவதை போல இவரோடு இவர் சேருவார், அவரோடு யார் சேருவார் என்றதெல்லாம் பார்த்து வென்றால் யாரெல்லாம் சேருவார்கள் பாஜகவோடு சட்டமன்ற தேர்தலில். ஒருவேளை சட்டமன்ற தேர்தலிலே ஒரு கூட்டணி அமைத்து அது தோற்று போய்விட்டால், ஜெயித்த பிறகு ஜெயிக்கிற கட்சியோடு தேர்தலுக்கு பின்னால் பிறகு ஒரு கூட்டணி வைக்க இயலுமா? ஒருவேளை ஏதோ ஒரு அணி அல்லது கட்சி கிட்டத்தட்ட தனி மெஜாரிட்டி பெற்றிருந்தாலும் அதற்கு சில பிராப்ளம்களை உருவாக்கி ஒரு கூட்டணி வேண்டும் என்கிற எண்ணத்தை அவர்கள் மனதில் நட்டு பாஜக ஒரு 2 மந்திரி கேட்க முடியுமா? இப்படி பல விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டிய அவசியம் எழுந்திருக்கிறது. இன்னும் ஒன்றிரண்டு சிக்கல்கள் இருக்கின்றன. 75 வயதில் ரிட்டையர் ஆக வேண்டும் என்பது பாஜகவினுடைய திருத்த முடியாத விதி. அந்த அடிப்படையில் பார்த்தால் தொடர்ந்து மோடி இருக்கக்கூடிய வாய்ப்பில்லை. வருகிறவர் மக்கள் மத்தியில் எந்த செல்வாக்கு எந்த அளவுக்கு பெற்றிருப்பார் என்று யாரும் சொல்ல இயலாது. அமித்ஷா மீது சரியாகவோ தவறாகவோ ஒரு காழ்ப்புணர்ச்சியும் கொஞ்சம் பிடிவாதக்காரர், ஏன் மன்னித்து விடுங்கள், வெறி பிடித்தவர் என்பது போல ஒரு எண்ணம் வந்துவிட்டது. எனவே ஆதித்யநாத் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்தவரோ மகாராஜா குடும்பத்தைச் சேர்ந்த ராஜ்நாத் சிங்கோ யாரோ ஒருவர் வரக்கூடும், அவர்கள் கட்சி விவகாரம் மத்திய தலைமைக்கு. ஆனால் இவர் தொடர்ந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதனால் திரு மோடி அதையும் கருத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் எழுந்திருக்கிறது என்றே நான் கருதுகிறேன். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரை தேர்வு செய்வதற்கு 2016 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல் பல கெட்ட பெயர்கள் இருக்கத்தான் செய்தன. சொந்த புத்தியாலோ யாரோ சொல்லிக் கொடுத்த அறிவுரையாலோ ஜெயலலிதா அவர்கள் 2 டாப் கிளாஸ் காரியங்கள் செய்தார். ஒன்று, பாஜகவுக்கு படித்து விடுங்கள், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன தேவையோ அந்த தேவைப்படுகிற விஷயத்தையெல்லாம் அவர்களுக்கு உதவி செய்து அன்புமணியை தான் முதலமைச்சர் என்கிற கனவிலே மிதக்கச் செய்து ஓட்டுக்களை அதிமுகவுக்கு, ஜெயலலிதா தலைமையில் இருந்த அதிமுகவுக்கு எதிராக இருந்த வாக்குகள் திமுகவுக்கு போய்விடாமல் வன்னியர் வாக்குகள் வன்னியர்களுக்கு மட்டுமே என்று பிரித்துவிட ஆவண செய்தார். பாவம் அன்புமணியும் தான் யார், தனக்கு என்ன திறமை இருக்கிறது, என்ன வாக்கு சதவீதம் தனக்கு கிடைக்கும் என்றெல்லாம் தந்தையும் மகனும் புரிந்து கொள்ளாமல் ஜெயலலிதாவுடைய சூழ்ச்சிக்கு இரையாகி ஓட்டை பிரித்து தோற்று போனார்கள். அவர்கள் வாங்கிய வாக்குகளில் ஒரு 3இல் 1ஆவது அவர்கள் தனியாக நிற்காமல் இருந்தால், பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக நிற்காமல் இருந்திருந்தால் ஒரு 3இல் 1ஆவது திமுகவுக்கு கிடைத்திருக்கும், திமுக ஆட்சி அமைத்திருக்கும். அதோடு நிற்காமல் கேப்டன் விஜயகாந்தை கிளப்பிவிட்டார். பேச வேண்டிய இடத்தில் பேசி, யார் சொன்னால் விஜயகாந்த் திடீரென்று வைஸ் கேப்டன் பதவியை ஏற்றுக்கொண்டு அந்த சொல்லுகிற நபரை கேப்டனாக துதித்து வணங்குவாரோ அவரிடம் சொல்லி செய்ய வேண்டியதையெல்லாம் செய்து, அவரும் பாவம் சினிமா என்று திரு விஜயகாந்த் இதையும் நினைத்து கொண்டு நான் கிங் ஆக வேண்டுமா கிங் மேக்கராக வேண்டுமா என்று கேட்ட அங்கிருந்த ஒரு 10-20 பேர் கை தட்டினான். நீங்கள் இல்லை, நீங்கள் கிங் ஆக வேண்டும் என்று. அதை நம்பி அவர் திமுகவுக்கு எதிராக இருந்த வாக்குகளை பிரித்து கொண்டு போனார். அம்மையார் ஜெயித்தார். இப்போதும் அதே யுத்தி பின்பற்றப்படக்கூடிய நிலைமையில் இருக்கிறோம். இதை மனதில் வைத்து கொண்டுதான் தலைவர் யார் என்பதை பாரதிய ஜனதா கட்சி முடிவு செய்யும். அநேகமாக திரு அண்ணாமலை தொடரமாட்டார். அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்திலிருந்து வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். முருகனாகட்டும், திருமதி தமிழிசை ஆகட்டும், ஒரு குறிப்பிட்ட இனம், குறைந்தபட்சம் அந்த இனமாவது அவர்கள் கட்சியை ஆதரிக்கும் என்று எண்ணுகிறார்கள். அது ஒரு அரசியல் நிலைப்பாடு, தவறல்ல. இன்னொன்று, ஒரே பகுதியைச் சேர்ந்த திருமதி வானதி சி சீனிவாசனும் திரு அண்ணாமலையும் வருவதற்கு, திரும்ப வருவதற்கு வாய்ப்பில்லை. யார் பணம் செலவு செய்வார்கள், யார் கையிலே பணத்தை ஒப்படைக்க வேண்டும், இதையெல்லாம் பாஜகவினுடைய தலைமை முடிவு செய்யும். ஒருவேளை கிஷன் ரெட்டி இங்கே வந்து நயினார் நாகேந்திரன் பெயரையும் அண்ணாமலை பெயரையும் திருமதி சீனிவாசன் பெயரையும், முதலில் அண்ணாமலை பெயரை எழுதி, இரண்டாவது திருமதி வானதி பெயரை எழுதி, மூன்றாவது நயினார் நாகேந்திரன் பெயரை எழுதி கொடுத்தாலும் தலைமை அழைத்து பேசி, அண்ணாமலை நீதான், உன் பெயர்தான் முதலில் இருக்கிறது, ஆனால் ஒரே பகுதியைச் சேர்ந்தவர், உனக்கு பதிலாக வருவதையும் நாங்கள் விரும்பவில்லை என்று எடுத்து தெளிவுபடுத்தி நீ டெல்லிக்கு வந்துவிடு என்று அழைத்துக் கொள்ளலாம். இன்னொன்றும் இருக்கிறது. அவர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தையும் திரு EPS அவர்களையும் மிக அதிகமாக பாதித்திருக்கிறார். எனவே ஒருவேளை தேர்தலில் 26 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுகவோடு கூட்டு வைக்க வேண்டுமானால் அண்ணாமலை இங்கு இல்லாமல் இருப்பது நல்லது. ஒருவேளை கூட்டு இல்லை என்றாலும் கூட தனித்தனியாக நின்று பிறகு ஆளுக்கு 40 சீட்டு 50 சீட்டு வாங்கிவிட்ட பிறகு கூட அதிமுக ஆதரவு பாஜகவுக்கு தேவைப்படலாம். பாஜகவினுடைய எம்எல்ஏ ஆதரவு அதிமுகவுக்கு தேவைப்படலாம். அவர்களுக்கு இருக்கிற எம்எல்ஏ பலத்தை வைத்து யார் முதல்வர், யார் துணை முதல்வர், யார் 3 மந்திரி, யார் 4 மந்திரி என்று முடிவு செய்து கொள்ளலாம். அண்ணாமலை அதற்கு பயன்படவும் மாட்டார், அனுமதிக்கவும் மாட்டார். எனவே அண்ணாமலை அநேகமாக தலைவராக தொடர மாட்டார். எனவே அண்ணாமலை அநேகமாக தொடர மாட்டார். அவர் கையிலிருந்து செலவு செய்யக்கூடிய அளவுக்கு அவரிடம் பணமும் இல்லை. இந்த பின்னணியிலே திரு நயினார் நாகேந்திரனை தலைமை பதவியில் அமர வைத்தால் ஓரளவுக்கு செலவு செய்யக்கூடிய வசதியும் மனமும் தாராளமும் இருக்கிறது. ஒரு பெரிய ஜாதியினுடைய பிரதிநிதி என்று மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஆயிரம்தான் ஜாதி வேண்டாம் என்று நாம் சொன்னாலும் இறுதியாக ஜாதியில்தான் வந்து எதுவும் முடிகிறது. திரு டிடிவி உடன் கூட்டு வைப்பதற்கும் டிடிவியை பயன்படுத்திக் கொள்ளவும் இந்த ஜாதி பயன்படும். ஓபிஎஸ் போன்றவர்களுக்கு ஏதோ ஒரு அணியின் பெயரை கண்டுபிடித்து கட்சி இல்லாவிட்டாலும் ஒரு அணியாக ஒரு 20 சீட் தமிழ்நாடு முழுக்க பாஜக அணியில் நின்று பாஜக சின்னத்திலேயே கூட இருக்கலாம். இல்லை, எலெக்ஷன் கமிஷனிடம் சொன்னால் ஓபிஎஸ் அணியை ஒரு தனி அணியாக கூட அங்கீகாரம் செய்து ஒரு சின்ன சின்னம் கொடுத்து விட்டு போகலாம். எனவே இது நயினார் நாகேந்திரனை தலைமை பதவிக்கு அழைத்து வருவது என்பது தமிழ்நாடு பாரதிய ஜனதாவுக்கு வேறு சில பலன்களை அளிக்கும். ஒன்று, அவர் செலவு செய்யக்கூடிய தயாராக இருக்கிற பணம். இரண்டு, அதையும் தாண்டி ஜாதி, ஓபிஎஸ், டிடிவி இவர்களையெல்லாம் ஒரு அணியில் கொண்டு வந்துவிட இயலும். கடைசி நேரத்தில் சசிகலாவிடம் கூட சொன்னால் ஒரு ஐக்கிய விட்டு விடுவார். அவர் எந்த கட்சி பெயரையும் சொல்லாமல் நயினார் நாகேந்திரன் தலைமையில் இருக்கிற அணி அல்லது டிடிவி தளம் கூட இருக்கிற அணி என்று இண்டிகேட் செய்தால் கூட ஒரு அறிக்கையில் அவருக்கு சாதகமான வாக்குகள் விழக்கூடும். நாடார்களை பொறுத்தவரை திருமதி தமிழிசை அந்த கட்சியிலே முன்பே இருக்கிறார். ஓடி ஆடி ஓட்டு கேட்க சரத்குமார் என்கிற சுப்ரீம் ஸ்டார் இருக்கிறார். எனவே அவர்களுக்கு அதுதான் திரு நயினார் நாகேந்திரனை தலைமை பதவியில் அமர்த்துவதுதான், கொண்டு வருவதுதான் சாதகமாக இருக்கும் என்று நான் மனமாற நம்புகிறேன். இந்த கணக்குகளையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் அநேகமாக அண்ணாமலை இல்லை. அண்ணாமலைக்கு அங்கீகாரம் அளிக்கிற வகையில் ஒரு மரியான பதவியை எங்காவது ஏற்பாடு செய்யலாம். அவரை தமிழ்நாட்டில் பொறுப்பு கொடுத்து அமரச் செய்வதென்பது அவருக்கும் நல்லதல்ல, அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஏற்புடையதல்ல. எனவே இந்த முறை அநேகமாக திரு நயினார் நாகேந்திரன் வருவார் என்று நான் கணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.